வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி ரசப்பொடி செய்ய போகிறேன். இப்போது அதுக்கு ஐம்பது கிராம் தனியா, எழுபத்தஞ்சு கிராம் துவரம்பருப்பு, நூறு கிராம் மிளகு, நூற்றி ஐம்பது கிராம் சீரகம். சீரகம் நிறைய இருக்கணும், இதில் கொஞ்சம் கம்மியாக இருக்கணும், அதில் பாதி தான் இருக்கணும். இப்போ தனித்தனியாக வறுத்து எடுத்துடலாம். தனியாக போட்டுரு ஃபஸ்ட்டு. தனியா ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்தா போதும், பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுத்தா போதும். வந்துச்சு. எடுத்து தட்டில் கொட்டிக்கலாம். துவரம்பருப்பு, துவரம்பருப்பு செவந்துச்சு, போகிறோம். வறுத்துட்டு எடுத்து போட்டுக்கலாம். அடுத்து மிளகு சீரகம் ரெண்டும் ஒன்றா கொட்டிக்கலாம். அது சும்மா ரெண்டு நிமிஷம் வந்தால் போதும். மிளகு சீரகம் வந்து போகிறோம், எடுத்து கொட்டிக்கலாம். நல்லா ஆற வச்சு அரைக்கணும். எல்லாம் வறுத்து வச்சு நல்லா ஆற வச்சு அரைக்கணும். ரசப்பொடி வறுத்தது மிக்சியில் போட்டுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி போட்டு அரைச்சிடலாம். மிக்சி அங்கே எங்கே எப்படி அரைச்ச? சத்தம் கேட்டுது, அரைக்கிற சத்தம். ரசப்பொடி அரைச்சாச்சு, ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் குறை குறைன்னு தான் அரைக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. ஆற வச்சு தான் அரைக்கணும். அது இன்னும் கொஞ்சம் மிக்சியில் போட்டு கொஞ்சம் சூடாக இருக்கும். நல்லா சுத்தமாக ஆறின உடனே பாக்ஸில் போட்டு வச்சுக்கணும். நன்றி, வாழ்க வளமுடன்.